குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
லோக்சபா தேர்தலில் பாஜக மாநில தலைவர் annamalai கோவையில் போட்டியிட்டு தோற்றார். அண்ணாமலையின் தோல்வியை கொண்டாடுவதாக கூறி திமுகவினர் செய்த செயல் தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஒரு ஆட்டுக்கு annamalai போட்டோவை மாட்டி அந்த ஆட்டை நடுரோட்டில் துடிதுடிக்க வெட்டி கொன்றது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடுரோட்டில் கொடூர செயலில் ஈடுபட்ட திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் சென்னை ஹைகோர்ட்டில் பொதுநலன் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த மனு இன்று பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் மணி ஆஜரானார். ஆட்டை வெட்டிய திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதுபோன்ற சம்பவத்தில் ஈடுபடுவது கிரிமினல் குற்றம். விலங்குகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படியும் இந்த செயல் ஒரு குற்றம். இதுபோன்ற சம்பவங்கள் மக்கள் மத்தியில் ஒரு மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திவிடும். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். இல்லாவிட்டால் தலைவர்கள் போட்டோவை மாட்டி விலங்குகளை துன்புறுத்தி கொல்லும் சம்பவங்கள் அதிகரித்துவிடும் என மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். வாதத்தை கேட்ட நீதிபதிகள் நடுரோட்டில் ஆட்டை வெட்டியதற்கு கண்டனம் தெரிவித்தனர். இதுபோன்ற விஷயங்களை ஏற்க முடியாது என கருத்து தெரிவித்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது என ஒரு வாரத்திற்குள் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வழக்கு விசாரணை அடுத்த வாரத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டது.